Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அம்பாளுடைய கற்பு சிறப்பு. மற்ற எல்லாரும் அழிந்து போய்விடும் மகா சம்ஹார காலத்திலும் சுவாமி மட்டும் அம்பாளுடன் விளையாடி கொண்டிருப்பதை அந்த ஸ்லோகத்தில் பேர் பேராக சொல்லி விவரிக்கிறார். அந்த மகா பிரளயத்திலே விரிஞ்சி, பஞ்சத்வம், விரஜதி, பிரம்மா அழிவை அடைகிறார். ஹரி ஆப்னோதி விரதிம் விஷ்ணு ஃபுல் ஸ்டாப் ஆகி விடுகிறார். விநாசம் கீனாசோ பஜதி, எல்லாரையும் நாசமடைய செய்கிறானே. யமன் அவனும் நாசமடைகிறான். கீனாசன் என்பது யமனுடைய ஒரு பெயர். தனதோ யாதி நிதனம், செல்வத்திற்கு எவனை மிஞ்சி இல்லையோ அவனையும் அப்போது அத்தனை செல்வமும் காப்பாற்ற முடியாது, அவனும் முடிந்து போகிறான். யாதி நிதனம், தனதன் என்றால் குபேரன், நிதனம் என்றால் முடிவு. தனத நிதன விநாச கீனாச என்று அந்த மகா பிரளயத்திலும் அம்பாள் விளையாடுகிற மாதிரி ஆச்சாரியால் வார்த்தைகளோடு விளையாடுகிறார். விதந்திரி மாகோந்திரி விததிரபி சம்மீலித திருசா, ஒரு இந்திரன் இல்லை, அநேக இந்திரர்கள் சேர்ந்த பட்டாளமே கண்மூடி போய் மீளா நித்திரை என்பதை அடைந்து விடுகிறது. கண்மூடாத தேவர்களின் கண்மூடி போகிறது. சிருஷ்டி ஆரம்பத்திலிருந்து அந்த பிரளய பரியந்தம் அநேக மன்வந்திரங்களும் ஒவ்வொரு மன்வந்திரத்திற்கும் ஒரு புது இந்திரனும் வந்திருப்பார்களாதலால் இந்திர பட்டாளம் மாகோந்திரி விததி என்று போட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சர்வ சம்ஹார காலத்திலும் மகா சம்ஹாரே அஸ்மின் அப்போதும் கூட விகரதி சதி துவத் பதி ரசௌ, உன்னுடைய பதி இருக்கிறானே அவன் மட்டும் உன்னோடு விளையாடி கொண்டிருக்கிறான். சதி என்று அம்பாளை கூப்பிட்டு சொல்கிறார். அர்த்தபுஷ்டியோடு கூடத்தான் அந்த பெயரை சொல்லி கூப்பிடுகிறார். சதி என்றால் பரம பதிவிரதை. பதிக்கு மரியாதை இல்லாத இடத்தில் தான் பிராணதாரணம் பண்ணுவதே பாபம் என்று தக்ஷனின் யஞ்ஞசாலையில் ஜீவனையே விட்ட அம்பாளின் பெயர் அது. அவள் அந்த ரூபத்தில் அப்போது முடிந்து போனாலும் வாஸ்தவத்தில் அழியவே முடியாத நித்யை. பிரம்ம சக்தி எப்படி முடிய முடியும்? நித்யாயா உள்ள அவள் சதியான பதிவிரதையாய் இருக்கிறாள். ஆனபடியால் அவளுடைய பதியும் அழிவே இல்லாதவனாகத்தானே இருந்தாகணும். வேறே மாதிரி நடந்துவிட்டால் அந்த சதி கற்பரசி மகா பிரளயாக்னியில் தானும் விழுந்து சதி பண்ணி கொண்டு விடுவாள். ஆகையால் அந்த சதியின் நித்திய சௌமாங்கல்யத்தை முன்னிட்டேதான் அவளுடைய பதியும் அந்த பிரளயத்தில் கூட பிழைத்து போகிறார்.
இதே அபிப்பிராயத்தை தான் தாடங்க மகிமா என்னும் போதும் தெரிவித்திருக்கிறார். தவ ஜனனி தாடங்க மகிமா சுதாமப்யாஸ்வாத்ய பிரதிபய ஜரா மிருத்யு ஹரிணிம் விபத்யந்தே விச்வே விதி சதமகாத்யா திவிஷத கராளம் யத் க்ஷேவேலம் கபலிதவத காலகலனா ச சம்போஸ் தன் மூலம் தவ ஜனனி தாடங்க மகிமா. ஜனனி தாயே, பிரதிபய மிகவும் பயங்கரமான ஜரா மிருத்யு ஹரிணீம் மூப்பையும் சாவையும் இல்லாமற் செய்யும் சுதாம் அமுதத்தை ஆஸ்வாத்திய அபி அருந்தியுங்கூட விதி சதமகாத்யா பிரம்மா இந்திரன் முதலான விச்வே திவிஷத அனைத்து தேவர்களும் விபத்யந்தே மகா பிரளயத்தின் போது அழிவுறுகின்றனர். அப்போதும் கராளம் மிக கொடியதான சவேலம் காலக்கூட விஷத்தை கபலிதவத உண்டவரான சம்போ சிவபெருமானுக்கு மட்டும் கால கலனா காலனுக்கு ஆட்படுவதென்பது நயத் கிடையாதென்றால் தன் மூலம் அதற்கு காரணம் தவ உனது தாடங்க மகிமா தாடங்கத்தின் மகிமைதான். விஷத்தை அதிலும் மகா உக்கிரமான காலக்கூட விஷத்தை சாப்பிட்டவர் உடனே க்ளோஸ் ஆக வேண்டியதுதான். அமிர்தம் சாப்பிட்டவர்களோ என்றைக்கும் சாகாமல் இருப்பார்கள் என்று தாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே நடக்கிற கதையோ தலைகீழாய் இருக்கிறது. சர்வ சம்ஹார காலத்திலே அமிர்தம் சாப்பிட்ட தேவர்கள் எல்லாரும் கூட அழிந்து போய்விடுகிறார்கள். காலக்கூடம் என்றும் ஹாலாகலம் என்றும் சொல்லும் பயங்கர விஷத்தை சாப்பிட்ட பரமேஸ்வரன் ஒருத்தன் மாத்திரம் மிஞ்சி நிற்கிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆழைய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.